உலகின் பெரிய அதிசய திட்டமான பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்டத்தை கொண்டு வந்த தமிழக முன்னாள் முதல்வர் பெருந்தலைவர் திரு காமராஜர் மற்றும் அவரோடு துணை நின்ற தலைவர்களுக்கு சிலை அமைத்து திறந்து வைத்த தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இந்திய நாடார்கள் பேரமைப்பு நிறுவன தலைவர் திரு ராகம் மா சவுந்தரபாண்டியன் அவர்கள் பாராட்டு. உலகம் போற்றும் தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஐயா பெருந்தலைவர் திரு காமராஜர் அவர்களின் சீரிய முயற்சியாலும் கேரள அரசின் அப்போதைய முதல்வர் திரு EMS Namboodiripad அவர்களின் ஒத்துழைப்புடனும் இன்றைக்கு உலகமே வியந்து பார்க்கும் அளவிற்கு கேரளா தமிழ்நாடுக்கிடையான அதிசய திட்டமான பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்டம் கடந்த 1958ஆம் ஆண்டு தொடங்கி அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக காலம் கடந்தும் இன்றளவிற்கும் பெருமையுடன் சொல்லக்கூடிய வகையில் வேளாண்மைக்கு பயன் தரும் மிகப்பெரிய திட்டமாக விளங்கி வருகிறது. பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்டத்தால் தமிழ்நாட்டின் கோயம்புத்தூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம் மற்றும் ஈரோடு மாவட்டம், கேரளத்தின் பாலக்காடு மாவட்டம் ஆகியவை பயனடைகின்றன. பெருந்தலைவரின் சிந்தனையில் உதித்த மிகவும் கற்பனை திறன் கொண்ட அணுகுமுறையில் துணிச்சலான, திட்டமிடலில் புத்திசாலித்தனமான மற்றும் அதன் முடிவில் நன்மை பயக்கும் இந்த மாநிலங்களுக்கு இடையேயான பல்நோக்கு பல பள்ளத்தாக்கு பரம்பிக்குளம் ஆழியாறு திட்டம் உண்மையிலேயே ஒரு தனித்துவமான ஒன்றாகும். இந்த திட்டம் இரண்டு அண்டை மாநிலங்களான கேரளா மற்றும் தமிழ்நாட்டின் மாநிலங்களுக்கு இடையேயான ஒத்துழைப்பின் அடையாளமாகும். பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்டம் துவங்க மிக முக்கிய காரணமாக இருந்த முன்னாள் முதல்வர் பெருந்தலைவர் காமராஜர், அவரது எண்ணத்தை செயல்படுத்த காரணமாக இருந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு வி.கே. பழனிசாமி கவுண்டர், முன்னாள் அமைச்சர் பாரத ரத்னா சி. சுப்பிரமணியம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு பொள்ளாச்சி நா. மகாலிங்கம், முன்னாள் நீர்வளத்துறை அமைச்சர் பத்மபூஷன் டாக்டர் KL Rao போன்றவர்கள் என்றென்றும் போற்றி பாராட்டப்பட வேண்டியவர்கள். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு அங்கு கண்காட்சி வளாகத்துடன் கூடிய மிகப்பெரிய சிலை அமைத்து அவரது பெரு நன்முயற்சியை வருங்கால சந்ததியினர் தெரிந்து கொள்ளும் வகையில் தமிழக அரசு நினைவை போற்றும் ஒரு திட்டத்தை செயல்படுத்தி தர வேண்டும் என்பது இந்திய நாடார்கள் பேரமைப்பின் நீண்ட நாள் அவாவாக இருந்தது. இன்றைக்கு தமிழக முதல்வர் மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழக அரசின் சார்பாக பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கும் அவரோடு துணை நின்ற தலைவர்களுக்கும் பொள்ளாச்சி உடுமலை சாலையில் உள்ள நீர்வளத்துறை கண்காணிப்பு பொறியாளர் அலுவலக வளாகத்தில் 1.25 ஏக்கர் பரப்பளவில் 4.25 கோடி மதிப்பில் பெருந்தலைவர் காமராஜர் உள்ளிட்ட நால்வரின் திருவுருவ சிலைகள் பயிற்சி அரங்கம், கண்காட்சி அரங்கத்துடன் அமைத்து அவற்றை திறந்து வைத்ததற்கு இந்திய நாடார்கள் பேரமைப்பின் சார்பாக மிக்க நன்றியினையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கு மட்டுமில்லாமல் இதனை போன்ற பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் சிந்தனையில் உதித்த பல்வேறு மக்கள் நலத்திட்டங்கள், அணைகள், தொழிற்சாலைகள் உள்ளன.
ஆனால் ஒரு சில இடங்களில் அவை யாருடைய முயற்சியால் அமைக்கப்பட்டது என்பது தெரியாத வண்ணம் எந்த ஒரு குறியீடும் இல்லாமல் இருக்கிறது. அவற்றை தமிழக முதல்வரும் அரசும் கண்டறிந்து பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றி ஏதாவது ஒரு வகையில் சிலை அமைத்தோ அல்லது அந்த திட்டத்தை பற்றி நினைவு கண்காட்சி ஏற்படுத்தியோ அரசு பதிவு செய்ய வேண்டும். அதுவே நாம் அவருக்கு செய்யும் மிகப்பெரிய நன்றியாகும் என்பதனையும் தமிழக முதல்வரையும் மக்கள் என்றென்றும் நினைவில் நன்றியுடன் நினைவில் கொள்வார்கள் என்பதனையும் இந்திய நாடார்கள் பேரமைப்பு கேட்டுக்கொள்கிறது. நன்றி, வணக்கம்.